அப்படியே வாண்ணா. இது வந்துட்டு கொள்ளுங்க, கொள்ளு, இது தேங்காய் பருப்பு, அப்புறம் காராமணி, கடலக்கொட்டை, சோளம் எல்லாமே அண்ணா வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு எல்லா மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து காட்டு சைட்லேயும் இப்படி நம்மளே எடுங்க, காட்டு சைடில் வந்துட்டு கடலக்கொட்டை, தரணிக்கொட்டை எல்லாமே வாங்குறாரு அண்ணா. அண்ணா வந்துட்டு விவசாயிகளுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரெண்டாவது வந்துட்டு இது சின்ன திருப்பதி, ஓமலூர், சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி அண்ணா. அண்ணா வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா எனக்கு ரொம்ப நாளாக 1.5 வருஷமா எனக்கு பழக்கம். சரி, அண்ணா ஒரு வீடியோ எடுத்து போடலாமான்னு, ஒரு வீடியோ நம்ம சேனலில் எடுத்து போடலாமான்னு எடுத்து போட்டுட்டு இருக்கேன். அப்புறம் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருந்தேன் மக்கள்கிட்ட. நம்மக்கிட்ட
துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, அரிசி, காராமணி அரிசி, இது எல்லா விதைங்களும்.
துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, காராமணி, அப்புறம் கடலக்கொட்டை எல்லாமே, அரிசி பருப்புலேருந்து தேங்காயிலேருந்து எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்குறாங்க.
ஆமாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால மக்களுக்காக கொள்ளுலேருந்து அப்புறம் வந்துட்டு பாருங்க, கோழி பண்ணை தீவனம் கூட வச்சிருக்கிறாரு.
ராகி ராகி
கோழி பண்ணைக்கு வந்துட்டு ஹோல்சேலில் தீவனம் கூட விற்கிறாரு. எல்லாமே ராகிலேருந்து சோளத்துலேருந்து காட்டுக்கு வந்து விதைக்கிறதுக்கு எல்லாமே எல்லா பொருளும் அண்ணா வச்சிருக்காங்க.
எல்லா விதை தானியங்களும் இருக்குது.
எல்லா விலை தானியம் உங்களுக்கு இருக்குது. ஹோல்சேலில் வேணாலும் வந்துட்டு இந்த அண்ணன் நம்பர், ஃபோன் நம்பர் வந்துட்டு அதில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்துட்டு அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்படியே காட்டுங்க, கடையெல்லாம் காட்டுங்க.
அப்படியே அப்படியே வெளியே போடு போடு.
வெளியில அப்படியே வெளியில போர்டு அப்படி இதெல்லாம் வெளியில காட்டுங்க. ஒவ்வொரு பருப்பெல்லாம் காட்டுங்க.
பருப்பு
பாருங்க, கடலை பாருங்க, 2ஆம் நம்பர் கடலை இருக்கு. அப்புறம் பருப்பு ஐட்டத்தில் வந்துட்டு உளுத்தம் பருப்பு, பருப்பு, அப்புறம் துவரம் பருப்பு, கம்பு, அப்புறம் வந்துட்டு மாட்டுக்கு தேவையான வந்துட்டு பலதானியம் இருக்குது.
உளுத்தம் பருப்பு பெஸ்ட்டு. கம்பு.
இது ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாமே தேவையான பலதானியங்கள்லாம் இருக்குது.
ஆட்டு தீவனம், மாட்டு தீவனம்.
உங்களுக்கு வேணுங்கிறது வந்துட்டு அண்ணங்கிட்ட வாங்கிக்கலாம். அண்ணன் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்டுருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது வந்துட்டு ஆரியம்
ராகி
வாங்குறது
ராகி.
ராகி ராகி ராகி.
எட்டிக்கோட்டையிலேருந்து,
ம் ம் ம்
ஓ, வாங்குறது எட்டு
புளியாங்கொட்டையில இருந்து
ம் புளியங்கொட்டை, எல்லா கொட்டையும் வாங்கிட்டு.
எல்லாமே வாங்குறீங்களா?
எல்லாமே வாங்குது.
நீங்கள் எல்லாமே வந்துட்டு அண்ணங்கிட்ட வந்து கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கும் எடுத்துக்குவாங்க.
ஆ.
ஓகேவா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Okay okay.
ஓகேவா?